அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உணர்ச்சியின் விளைவாக வெளிப்படும் கண்ணீர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கறந்த பால் எப்படி மடுவுக்குள் திரும்பிச் செல்ல முடியாதோ அதுபோன்றுதான் அல்லாஹுவின் அச்சத்தால் அழுத கண்ணையும் அழுதவரையும் நரகம் தீண்டாது. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுன் நசாயி என்ற நூலிலே 3108 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன அழுத்தத்திற்கு காரணமான ஹார்மோன்கள், முக்கியமாக இந்த ஹார்மோன்கள் அழுகையின் போது அழிக்கப்படுவதால் அழுத பின் மனிதர்கள் நன்றாக இருப்பதை உணர்கிறார்கள் என்று இது குறித்து உண்டான ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. அழுகை மற்றும் அதன் காரணமாக சுரக்கக்கூடிய சளியானது ஒரு முடிவுக்கு வழிவகுக்கிறது. மனிதர்களுடைய மன அழுத்த ஹார்மோன் அளவு அதிகமாகும் போது அதை முற்றிலுமாக அழிப்பதற்கு அழுது கண்ணீர் வடிப்பது ஒரு மிகச்சிறந்த பயனாக அமைந்து விடுகின்றது. அழுகை நமது கண்ணோட்டத்தை மறைத்து போராட்ட எண்ணத்தை முடக்கி விடுகிறது. நமது அமைதி, தேவை மற்றும் அன்பை வெளிப்படுத்தும் கருவியாகவும் இந்த அழுகை பயன்படுகிறது. இதை அல்லாஹுடைய அருட்கொடை என்று கூட சொல்வார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த அழுகையின் போது வெளிப்படுகின்ற கண்ணீர் குறித்து அல்லாமா இப்னுல் கையிமுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெளிவுபடுத்துகின்ற போது, அழுகை அதன் மூலம் வெளிப்படுகின்ற கண்ணீர் பல வகையாக இருக்கின்றது. உள்ளத்தில் இரக்கமும் சாந்தமும் உருவாகிற போதுதான் இந்த அழுது கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலை வருகிறது. நம்மை விட்டு எதுவும் சென்றுவிடக்கூடாது என்கின்ற பயமும் கவலையும் கலந்த உணர்வு ஏற்படுகின்ற போது நாம் அழுது கண்ணீர் வடிக்கிறோம். நேசமும் பாசமும் கலந்த அழுகையின் வெளிப்பாட்டால் வருகின்ற கண்ணீர், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மிகைக்கும் போது வருகின்ற அழுகையின் போது வெளிப்படுகின்ற கண்ணீர், நோவினையும் வலியும் ஏற்படுகின்ற போது வருகின்ற கண்ணீர், தப்பிப்போனதை நினைக்கிற போது வருகின்ற அந்த கண்ணீர், பலகீனமும் இயலாமையும் ஏற்படுகின்ற போது வருகின்ற கண்ணீர், உள்ளத்தில் ஒன்றை வைத்து நயவஞ்சகமாக அழுகின்ற அந்த அழுகையின் போது கூட கண்ணீர் வருகின்றது. ஒப்புக்கு அழுவது, ஒரு இடத்திலே எல்லோரும் அழுகிறார்கள் என்பதற்காக வேண்டி அழுது கண்ணீர் வடிப்பது, இப்படியெல்லாம் இருக்கின்றது. ஒரு விசுவாசம் கொண்டவரை பொறுத்தவரையில் அவர் கண்களிலே இருந்து விழும் கண்ணீர் கூட விலை மதிப்பு மிக்கதாக இருக்க வேண்டும். சோபனத்திற்குரியதாக இருக்கவும் புகழுக்குரியதாக இருக்கவும் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத் தருவதற்காக அமைந்திருக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. எனவே நம்மால் சிந்தப்படுகின்ற அந்த கண்ணீர் நன்மைக்குரியதாக அமைய வேண்டும். அந்த கண்ணீரின் மூலமாக நரகத்திலே இருந்து உண்டான ஒரு பாதுகாப்பு கிடைப்பதற்கு நமக்கு ஒரு காரணமாக அமைய வேண்டும். இந்த அடிப்படையிலே தான் நம்முடைய முன்னோர்கள் அழுது கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடி எண்ணற்ற அருட்கொடைகளையும் பாக்கியங்களையும் பெற்றிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மால் அழுது சிந்தப்படுகின்ற அந்த கண்ணீர் நன்மைக்குரியதாக அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.